அரசு வேலை கிடைப்பதற்கு ஜாதகத்தில் சில கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்க வேண்டும். சூரியன், செவ்வாய், குரு, சனி கிரகங்கள் வலுவாக இருக்க வேண்டும். ஜாதகத்தில் 10ஆம் இடம் என்பது தொழில், வேலை ஆகியவற்றை குறிக்கும். 10ஆம் பாவ அதிபதி வலுவாக இருப்பதும், அந்த இடத்தில் சூரியன், செவ்வாய், குரு போன்ற கிரகங்கள் இருப்பது அல்லது பார்ப்பது அரசு வேலைக்கு சாதகமான அமைப்பு. பாவங்களின் தொடர்பு 1, 4, 6, 10, 11 போன்ற பாவங்களின் அதிபதிகள் வலுவாக இருப்பதும், இந்த பாவங்கள் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொள்வதும் அரசு வேலைக்கு நல்ல அமைப்பு. தர்மகர்மாதிபதி யோகம் 9 மற்றும் 10ஆம் அதிபதிகள் ஒன்று சேர்ந்து கேந்திரம் அல்லது கோணத்தில் வலுவாக இருந்தால் இது உயர் பதவிகளை பெற்றுத் தரும் யோகம். புதாதித்ய யோகம் சூரியனும் புதனும் ஒன்றாக இணைந்திருப்பதும் ஒரு நல்ல யோகம். இது அரசு வேலையுடன் தொடர்புடையது. தசாபுத்தி ஒருவருக்கு அரசு வேலைக்கான கிரகங்கள் வலுவாக இருந்தாலும் அந்த கிரகங்களின் தசாபுத்தி காலங்கள் நடக்கும்போதுதான் அந்த பலன்கள் முழுமையாக கிடைக்கும். இது போன்ற வீடியோக்களை பார்க்க சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.